3 கிலோ சிக்கன் கட் பண்ணி வாங்கியிருக்கிறேங்க. இதை கிரேவி மாதிரி பண்ணலாம். அதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. அதிலேயே 50 கிராம் பூண்டு, 50 கிராம் இஞ்சி சேர்த்திக்கலாங்க. இதை நைஸாக தனியாக அரைச்சிக்கலாம். 400 கிராம் பெரிய வெங்காயங்க, பெருசு சின்னது எது வேணாலும் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 400 கிராம் அளவுக்குங்க. அதையும் தக்காளியும் வெங்காயமும் சேர்த்து அதை நம்ம தனியாக அரைச்சிக்கலாங்க. இஞ்சி பூண்டு இந்த பட்டை லவங்கத்தோடு சேர்த்து அதை தனியாக அரைச்சிக்கலாங்க. தக்காளி வெங்காயம் இது ரெண்டையும் அரைச்ச மாதிரிதாங்க குழம்பு நல்லா கெட்டியாக சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி பதம் வந்துடும் கட் பண்ணி போட்டோமா. அதனால தான் இப்படி அரைக்கிறது. நம்ம இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சிடலாங்க. ஒரு 100 ml oil விட்டுக்கலாங்க. கடலெண்ணெயாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் இருந்தாலும் சரி, இல்லை பாதி பாதி சேர்த்துக்கிட்டாலும் சரி. எண்ணெய் காயிட்டுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போக கலந்து விடலாம். இப்போ அரைச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்திக்கலாங்க. இதையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வணங்கட்டுங்க. ஓரளவு வதங்கினோன்னா நம்ம கறியை சேர்த்திக்கலாங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம். இப்போ கறி சேர்த்திக்கலாங்க. கறி நல்லா கலந்து விடலாங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடியும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகாத்தூள் தனியாக கலந்து போதாங்க கலர் கிடைக்கும். இப்போ மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இதையும் கலந்து விட்டுடலாம். இப்போ உப்பு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. கல் உப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி ஒரு 1 லிட்டர் அளவு ஊற்றிக்கலாங்க. கறி நல்லா வேகட்டும். அரை மூடி தேங்காய், ஒரு 25 கிராம் மிளகு இதை சேர்த்து நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ கறி வெந்துடுச்சு. அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. மல்லி இலை துவைக்கலாங்க. அவ்வளோதாங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.